அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2 ரூபா என்னுடைய 30வது நூலான இந்த நூல் சிறுகதை தொகுப்பு. திரு பாரி அவர்கள் அவரது சூர்யா பதிப்பகத்தின் மூலம் இந்த நூலை வெளியிட்டார். இந்த நூலை வெளிக்கொண்டு வந்தார். இந்த தொகுப்பில் ஒரு பக்க கதை, இரு பக்க கதை, மூன்று பக்க கதை, நான்கு பக்க கதை, அடுத்து சிறுகதைகள். இந்த தொகுப்பில் 64 சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கிறது. நல்ல மனம், மனசெல்லாம் செண்பகப்பூ, இன்னொரு தாய், விருது, விழிமின் எழுமின். இந்த சிறுகதை தொகுப்புகளை தொடர்ந்து 2 ரூபா. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலைப்பு இந்த 2 ரூபா. கதையும் அதற்கேற்றாற்போல் இருக்கும். யதார்த்தமான சூழலில் வாழும் ஒரு கட்டிட தொழிலாளியை பற்றிய கதை இது. இந்த கதையை 2 முறை குறும்படமாக எடுப்பதற்கு வாய்ப்பு வந்தும் கடைசியில் எடுக்க முடியாமல் போய்விட்டது. 2 ரூபா கதையை படித்த அனைவருமே இறுதியில் எதிர்பாராத முடிவு என்று பாராட்டினார்கள். இந்த 2 ரூபாய் தொகுப்பில் தலைப்பு கதையான 2 ரூபாய் இதோ உங்களுக்காக. சூரியன் சுவாசிக்க துவங்கி நீண்ட நேரமாகி இருந்தது. குடிசைக்குள் படுத்திருந்த வரதன் நிதானமாக கண்விழித்தான். அவன் எதிரில் மனைவி சரசு கை குழந்தையுடன் அமர்ந்திருந்தாள். அவன் டீ பற்றி விசாரிக்கும் முன்பே முந்தி கொண்ட சரசு, அக்கம் பக்கம் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கியாச்சு மாமா, இனிமே யாருக்கிட்டையும் வாங்க முடியாது. இன்றைக்கி மட்டும் யாருக்கிட்டையாச்சும் வாங்கி புள்ள, ராத்திரி கூலி வாங்கினதும் கொடுத்துவிடலாம். சரசு வெளியேற தலைமாட்டில் பீடியை தேடினான் வரதன். வெறும் கூடுதான் இருந்தது. 10 நிமிடங்களுக்கு பின் டீயுடன் வந்தாள் சரசு. மல்லிகா கிட்ட தான் மாமா கடன் வாங்கி டீயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ராத்திரியே கொடுத்துடணும் மாமா. கவலையை விடுபுல சரசு, அம்புட்டு கடனையும் ராத்திரி கூலி வாங்கினதும் அடைச்சி போடலாம். ஆமாம், எம்புட்டு புள்ள மீதம் இருக்குது? மிச்சம் 2 ரூபா இருக்கு மாமா. உங்களுக்கு பஸ்ஸுக்கு வேணுமே, அதான் பத்திரமா வச்சுருக்கேன். வரதனுக்கு தொழில் கட்டிடப்பணி. பல மாதங்களாக வேலையை மழை கெடுத்து விட்டது. இந்த மாதம்தான் வேலை, இந்த வாரம்தான் அதுவும் வேலைக்கு போயிருந்தான். இன்று அவனுக்கு கூலி தினம்.
கூரை வழியே பனிமூட்டம் போல் அடுப்பு புகை வெளியேறி கொண்டிருந்தது. இருந்த ஆளாக்கு அரிசியில் சிறிது மீதம் வைத்துவிட்டு கஞ்சி வைத்து கொண்டிருந்தாள் சரசு. குளித்து முடித்து வந்த வரதனின் பார்வையில் மண் தரையில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை தென்பட குழந்தையை அப்படியே வாரி எடுத்து கன்னத்தில் முத்தமிட்டான். குழந்தைக்கு நல்லதொரு விரிப்பு வாங்கி அதன் மீது படுக்க வைக்க வேண்டுமென்று வரதன் அடிக்கடி நினைப்பதுண்டு. காசில்லாத போது வரும் நியாயமான ஆசைகள் காசு இருக்கும்போது வேறு ஏதேனும் செலவுகளில் காணாமல் போய்விடும். கிளம்பி முடித்த வரதன் ரேடியோவின் சுவிட்சை திருகினான். எவ்வளோ சரசு, நேரமாச்சு, மேஸ்திரி திட்டுவார், சீக்கிரம் கஞ்சி ஊத்து. ரேடியோ தான் இவர்களுக்கு கடிகாரம். கஞ்சியும் ஊறுகாயும் வரதனுக்கு தந்தாள் சரசு. குழந்தைக்கு டாட்டா காண்பித்தவன், சாயங்காலம் குழந்தைக்கு பால் வாங்கி கொடுப்பல, சேர்த்து தரலாம் சொன்னவன் வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு தூக்குவாளியுடன் படிகடந்தான். பேருந்து நிலையத்தை அடைந்தவன் சட்டை பையிலிருந்த 2 ரூபாயை தொட்டு பார்த்து கொண்டான். பேருந்து நிழற்குடையின் நிழலில் மாற்றம் தெரிந்து கொண்டிருந்தது. இப்போது வரதனின் கணிப்புக்கு வந்துவிட்டது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் தொலைவில் பேருந்து தெரிய வேண்டும். ஆனால் தெரியவில்லை. கூட்டத்தினரிடம் சலசலப்பு துவங்கியது. ச்சே, சரியான நேரத்துக்கு வரமாட்டானே ஒருவர் அலுத்து கொண்டார். அவங்களுக்கு என்னையா கவர்மெண்ட் சம்பளம் மற்றவர். அதேவேளை அவ்வழியே மிதிவண்டியில் வந்த சிலர், டவுனில் ஏதோ பிரச்சனையா, இன்னைக்கு பஸ்ஸு வராது என்று கூறி செல்ல வரதன் பேதலித்து போனான். கடவுளே, இது என்ன சோதனை, எப்படி வேலைக்கு போகிறது, என்னுடைய கூலியை எதிர்பார்த்து எத்தனை கடன் இருக்கு நினைத்தவன் நடந்துவிட முடிவு செய்து தூக்குவாளியுடன் வேகமாக நடக்கத் துவங்கினான். நினைவில் முழுவதுமாக கூலியே நிறைந்திருக்க கால்வலி எடுபடாமல் போனது. தாமதமாய் வேலை செய்யும் இடத்தை அடைந்தவன் மேஸ்திரியிடம் காரணம் கூற அவர் எதுவும் சொல்லவில்லை. மதியம் தூக்குவாளியுடன் தனியே வந்து அமர்ந்தான் வரதன். இருந்த 2 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி தொட்டுக்கொண்டால் என்னவென்று நினைத்தபோது மனம் இடம் தரவில்லை. வேலை முடிந்து செல்லும்போது ஏதாவது வாங்கிச் செல்லலாம் என நினைத்து வெறும் கஞ்சியை வயிற்றுக்குள் தள்ளினான். மாலை வேலை முடிந்து அனைவரும் கூலிக்காக மேஸ்திரியை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். நீண்ட நேரத்திற்கு பின் கம்பீரமாக நடந்து அவர்களிடம் வந்தார் மேஸ்திரி. வேலை கொஞ்சம் மீதம் இருக்குது, அதை முடித்தாதான் கூலின்னு ஓனர் சொல்லிட்டாரு, நாளைக்கு பார்க்கலாம். வரதன் அதிர்ந்து போனான். பாக்கெட்டிலிருந்த 2 ரூபாயை தொட்டு பார்த்த போது அத்தனை வேதனைக்கிடையிலும் ஒரு சின்ன இன்பம் அவனுக்கு தலை தூக்கியது. கடை வீதி வழியே வந்தான். பேருந்து ஓடத் துவங்கி இருந்தது. இந்த 2 ரூபாயில் என்ன செலவு காத்திருக்கிறதோ? இருப்பதே இது மட்டும்தான். அவசரப்பட்டு பேருந்தில் போக வேண்டாம் நினைத்தவன் பேருந்து நிலையத்தை கடந்து நடந்து கொண்டிருந்தான். மனம் கடந்து அடித்து கொண்டது. வாரக்கூலி வாங்கும் வரதன் அன்றைய தினம் மட்டும் மனைவி பிள்ளைகளுக்கு பலகாரம் வாங்கி போவது வழக்கம்.
சரசுவுக்கும் இந்த எதிர்பார்ப்பு நிலையாகி போய்விட்டது. இந்த 2 ரூபாயில் ஏதாவது வாங்கிவிட்டு நாளையும் நடந்தே வந்தால் என்ன? வேண்டாம், வீட்டுக்கு சென்றாலும் தவிர்க்க முடியாத செலவுகள் ஏதாவது வந்துவிட்டால் இந்த பணத்தில் அப்படி என்ன அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்துவிட முடியும்? இப்படி நினைத்து அவசரப்பட்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டவன் பின்னர் ஏன் முடியாது? கஞ்சிக்கு ஊறுகாய் வாங்கலாம், காலையில் டீ வாங்கலாம், பிள்ளைக்கு இட்லி வாங்கலாம், இன்னும் எத்தனையோ சிறிய அளவிலான முக்கிய தேவைகள். தீவிர யோசனையுடனே நடந்தான் வரதன். ரேடியோ நேரம் சொல்ல இத்தனை தாமதமாக என்றுமே வரதன் வந்ததில்லையே. சரசு நினைத்து முடிக்க வாசலில் ரப்பர் செருப்பை உதறிவிட்டு வீட்டுக்குள் வந்தான் வரதன். வந்ததும் வராததுமாய் முதலாவதாய் வரதனின் கரங்களை பார்த்தவள், என்ன மாமா பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கலையா என்று அவசரம் தெரிக்க கேட்டாள். விவரம் சொன்னவன் 2 ரூபாயை எடுத்து சரசுவிடம் தர அவள் மனம் அறுபட்ட பள்ளியின் வாளாய் துடித்தது. இரவும் வெறும் கஞ்சியோடு முடித்து கொண்டார்கள். விடிந்தது. குளித்து முடித்து வந்த வரதனுக்கு நீராகாரம் தந்தாள். ஏமாம்மா பசியோட எப்படி மாமா வேலை செய்வீங்க? கிளவிக்கிட்ட 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கியாந்து தரட்டுமா? என்ன பிள்ளை நீயே சாப்பிடாம இருக்க, நான் மட்டும் எப்படி பிள்ளை, ஒரு நாள் தானே. வரதன் எடுத்து சொன்ன போதும் சரசு சமாதானம் அடையவில்லை. மீண்டும் மனைவியை பார்த்தவன், மத்தியானத்துக்கு என்ன பிள்ளை செய்வ? யாருக்கிட்டையும் கடன் வாங்க முடியாது. இருக்கிற 2 ரூபாயில் நீயும் பாப்பாவும் டீ தண்ணியாவது வாங்கி குடிங்க. வேண்டாம் மாமா, பிள்ளைக்கு பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் வாங்கி தர்றேன், நீங்கள் பஸ்ஸில் போங்க மாமா. எவ்வளோ நீ பட்டினியாக இருப்ப? மனசு கேட்கல பிள்ளை. நீங்கள் பசியோடு எப்படி மாமா நடந்து போவியே? பாசம் போட்டியாய் மாறி இறுதியில் அந்த 2 ரூபாய் வரதனுக்கென்று தீர்மானிக்கப்பட்டது. வேலைக்கு கிளம்பியவன் குழந்தையை கையில் எடுத்து கொஞ்சியபடி வெளியில் வந்தான். வரதனின் கையில் இருந்த குழந்தை எதையோ கை காட்டியது. வரதன் அங்கு பார்க்க தொலைவில் பலூன்காரன் நின்றிருந்தான். வரதன் வேண்டாமென்று சமாதானப்படுத்த குழந்தை அடம் பிடித்தது. அதை கவனித்துவிட்ட சரசு வரதனிடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். குழந்தை பலூன் வேண்டுமென்று அழத் துவங்கியது. வரதனின் மனம் பதைத்தது. சரசு, புள்ளைய கொடு, பலூன் வாங்கி தரேன், ஆசையாக கேட்குது. என்ன மாமா நீங்கள், அதுக்கு என்ன வேலை, கண்டதையும் கை காட்டிட்டு தான் இருக்கும். நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். வரதன் குழந்தையை பார்க்க அது பரிதாபமாக அவனை பார்த்து அழுது கையை வெளியே நீட்டியது. சரசு, புள்ளைய கொடு, நான் நடந்தே போகிறோம்ல என்று கூறி குழந்தையோடு நகர்ந்தவன் 2 நிமிடங்களில் மஞ்சள் நிற பலூனை வாங்கி கொண்டு திரும்பினான். சரசுவால் வேதனையை வெளிக்காட்ட முடியவில்லை. அந்த 2 ரூபாய் இப்போது காற்றடைத்த பலூனாய் குழந்தையின் கைகளில் படாத பாடுபட்டு கொண்டிருந்தது. குழந்தைக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. சிரித்தது பலமாக.
2 ரூபாயில் இவ்வளவு மகிழ்ச்சியா? இது போதுமே. இன்று முழுதும் என் பசிக்கு உணவாகவும் கால் வலிக்கு மருந்தாகவும் பூரித்து போனான் வரதன். குழந்தையை கொஞ்சிவிட்டு மகிழ்ச்சியாய் மனைவியிடம் விடைபெற்றான் வரதன். வாசற்படி கடக்க முயன்ற வேளையில் டப் என்ற பெருத்த சப்தம் வரதனின் செவிகளில் துல்லியமாக கேட்டது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.